இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது structural analysis and design program. இது சம்மந்தமான இன்ட்ரடக்ஷன் வீடியோ போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க, முந்தைய வீடியோவில் இருக்குது. இதில் வந்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறது மாடல் க்ரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு. அதுக்கு முதல்ல நம்ம செக் பண்ண வேண்டியது கன்ஃபிகரேஷன் நான் செக் பண்ணணும். நீங்கள் staad pro version இந்த வேர்ஷன் ஓப்பன் பண்ண உடனே we eight ஐயை இங்கே விசிபிள் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த ப்ரொஜெக்ட் இல்லாதாக்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் வந்து டவுன்லோட் ஃபைல் இருக்குது வித் கிரே கூட போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ மாடல் கிரியேஷன் பண்ணுறேன்னா நம்ம ஃபஸ்ட்டுக்கு இந்த கன்ஃபிகரே கன்ஃபிகரேஷனை செக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு யூனிட் செட் பண்ணணும். பேசிக் யூனிட் வந்து மெட்ரிக் இங்கிலீஷ் இருக்குது. நான் மெட்ரிக்கில் வச்சுருக்கேன். இங்கிலீஷ் சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபீட் அண்ட் இன்ச்சஸில் வரும். Okay, imperial. அடுத்தது வந்து இங்கே பார்க்குறவங்க என்னன்னு சொன்னீங்கன்னா staad pro default design கோடை செக் பண்ணணும். இங்கே நான் டிசைன் பண்ண போகிறது ஆர்சிசி பில்டிங்கிறதால இதில் வந்து அமெரிக்கன், இந்தியன், பிரிட்டிஷ், ஐரோப்பா எல்லா கோட் புக்கும் அவைலபிள். நீங்கள் உங்களுக்கு அது எந்த நாடோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து பிரிட்டிஷ்லேயே செக் பண்ணுறேன். ஸ்ரீலங்கா பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்லேயே தான் ஃபாலோ பண்ணணும். இந்தியாவுக்கு is code இருக்குது, அமெரிக்காவுக்கு அமெரிக்கன் கோட். ஓகே, நான் இதை பிஎஸ்ஸை வந்து செக் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு முக்கியமாக தேவை தான் காங்கிரீட் டிசைன், இதெல்லாமே செக் பண்ணிக்கொள்ளுங்க. அலுமினியம் வந்து மினிமம்லேயே இருக்கட்டும். டிசைன் கோட் யூஎஸ், அதே மாதிரி டிசைன் கோட் டிம்பர் ஃப்ரேமுக்கு இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அது வந்து எஸ்சிஐயில் இருக்குது. இங்கே தேவை வந்து காங்கிரீட் டிசைனும் வால் டிசைன், இதுவும் பிஎஸ். உங்களோட நாட்டுக்கு ஏற்ற மாதிரி கோட் புக்கை செக் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒர்க்கிங் டிரெக்ஷன் எங்கே இது ஃபைல் சேவ் ஆக போகுது அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து டெஸ்க்டாப்பில் சேவ் ஆக்குறேன். டெஸ்க்டாப்பில் எனக்கு ஒரு ஸ்டார்ட் ப்ரோன்னு ஒரு ஃபைல் இருக்குது. சரி, ஓகே ஓகே கொடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா நான் ஓகே. இது ஃபஸ்ட்டு இதை செய்ய வேண்டியது ஒரு ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல். அதுக்கு பிறகு நியூ ப்ரொஜெக்ட் போங்க. நியூ ப்ரொஜெக்ட் போய்ட்டுட்டு இதில் நாலு ஆப்ஷன் இருக்குது. ஸ்பேஸ், பிளான், ஃப்ளோர், ட்ரஸ். இதெல்லாம் ட்ரஸ் டிசைனிங், இது ஃப்ளோர் டிசைனிங், இது பிளான். மற்ற என்ன ஸ்பேஸில் வந்து ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேம் டிசைன் பண்ணுறது. இது அடுத்த நெக்ஸ்ட் வரும் கிளாஸில் செப்பரேட்டாக பார்ப்போம். ஸ்பேஸை கொடுத்துட்டு ஸ்ட்ரக்சரல் ஒன் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்க்கணும் லென்த் யூனிட் எது மீட்டர். ஓகே, ஃபோர்ஸ் யூனிட் வந்து விசைக்குரியது கிலோ நியூட்டன். நெக்ஸ்ட் அடிச்சுட்டு இதில் வந்து ஹெட் பீமில் கொடுக்கணும். ஹெட் பீமில் ஸ்ட்ரக்சரல் ஃப்ரேம் ஃபினிஷ்ட். இப்போ கொடுத்த உடனே ஸ்டார்ட் ப்ரோட வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு முதல்ல பிளைண்ட் அல்லது ஆர்கிடெக்சர்லேருந்து பிளான் படிச்சிருக்கணும். ஏன்னா நம்ம டிசைன் தான் பண்ண போகிறோம். கான்கிரீட்டும் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் இதுக்குள்ள ஸ்ட்ரக்சரல் டிசைன் தான் பண்ண போகிறோம். அதனால் ஆர்கிடெக்சரல் பிளான் தேவை. நான் ஆல்ரெடி வந்து வச்சுருக்கேன். அதான் நான் இங்கே ஃபஸ்ட்டு சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன்.
ஒரு STAAD Pro வந்து ஸ்டார்ட் நீங்கள் ஒரு டிசைன் பண்ண போகிறீங்கன்னா பிளானிங் முக்கியம். கட்டிடத்தின் வடிவமைப்பு, structural layout, column position, beam, slab எல்லாமே எங்கெங்கே வரப்போகுதுன்றதை முன்கூட்டியே நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கணும். ஒரு ஆர்கிடெக்சரல் பிளானுக்கு எடுத்து ரஃப்பாக வச்சுக்கணும். அதேமாதிரி ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தான் பிளானிங்கில் வந்து materials, properties, concrete, steel, load details இதை வந்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் தான் அதே மாதிரி சாயில் வேரிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் லாஸ்ட்டில் வரும். தொடர்ந்து கிளாஸில் பார்ப்போம். இப்போ இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது structural layout, column position, beam எல்லாமே ஸ்லேப் தான். இது ஓகே. போக போக இதில் ஒரு எட்டு எட்டு இது இருக்குது, இது வழிமுறை, அதை பார்ப்போம். இப்போ நம்ம இன்றைக்கு பார்க்குற ஒரு திட்டத்தை உருவாக்க போகிறோம். அதில் வந்து மாடல் கிரியேஷன். இது ஓகே, கிளியராக விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண உடனேயே இதில் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அதுக்கு முதல்ல நான் இங்கே சொல்லிடுறேன், இந்த கிரேசர் சம்மந்தமாக செலக்ட் பண்ணுற ஆப்ஷன். நோ நோடு கிரேசர் வந்து நோடு கிரேசர் வந்து நோடை மட்டும்தான் செலக்ட் பண்ணும். அடுத்தது இது வந்து பீம் ஆறு வகையான கிரேசர் இருக்குது. அடுத்தது இது வந்து பிளேட்டை ஸ்லேப்பை ஸ்லேப்பை வந்து செலக்ட் பண்ணலாம், பிளேட் கிரேசர். இது வந்து சர்ஃபேஸ், இது வந்து சாலிட், இது வந்து ஜியோமெட்ரி. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இது முக்கியம். இது அந்தந்த இதை செலக்ட் பண்ணும்போது அதுக்குரிய கிரேசரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டுக்கு இன்டர்ஃபேஸு நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டுக்கு நாம் இங்கே ஒரு பிளான் ஒன்று வச்சுருக்கோம், அதன்படி தான் நம்ம ஸ்டடி பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த பிளான், ஃப்ளோர் பிளான். இது வந்து ஃபூட்டிங் லெவல் நானாக க்ரியேட் பண்ணிருக்கேன் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏபிசிடின்றது எக்ஸ் டிரெக்ஷன், மற்றது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சுன்றது ஒய் டிரெக்ஷன், மற்றது சாரி ஒன்று ரெண்டு மூணுன்றது vertical direction set Y height ஹைட்டுக்குரிய direction. இப்போ இது கிளியராக போக போகலாம். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு நோட் கிரியேட் பண்ணணும் எக்ஸ் டிரெக்ஷனில். இப்போ வந்து ஸ்டார்ட் ப்ரோ we eight போகிறேன். நோட் நோடு கிரியேஷன் தான் இதில் முக்கியம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி அதில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே க்ளோஸ் பண்ணால் போயிடும். இது வந்து யூசர் இன்டர்ஃபேஸ். இப்போ இது கோஆர்டினேஷன் பாயின்றதால ஃபஸ்ட்டு நோடை கிரியேட் பண்ணும்போது ஜீரோ, செகண்ட் நோடு என்ன நம்மளுக்கு இங்கே பார்த்துருப்போம் பிளானில் த்ரீ பாயிண்ட் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு வரும். அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரக்சரல் ப்ரோ போய்ட்டு ரெண்டாவது பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ், அடுத்தது வந்து செவன் பாயிண்ட் டூ வேணா இன்டு பண்ணி பாருங்கள், சாரி ப்ளஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ கோஆர்டினேஷன் எக்ஸ் அச்சில், அடுத்தது த்ரீ பாயிண்ட் சிக்ஸ், அடுத்தது seven point two. Seven point டூவோட வந்து நீங்கள் ப்ளஸ் பண்ணணும். த்ரீ பாயிண்ட் சிக்ஸை ப்ளஸ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள் டென் பாயிண்ட் எயிட் வரும். அதுக்கப்புறம் பதினாலு தசம் நாலு வரும். ஃபஸ்ட்டுக்கு அடுத்த நோட்டை நான் கிரியேட் பண்ணிட்டேன் டென் பாயிண்ட் எயிட். அடுத்தது வந்து கோஆர்டினேஷன் தானே பதினாலு தசம் நாலு. ஒரு தடவை இங்கே பிளானை செக் பண்ணி பார்த்துக்கணும். ஓகே, பதினாலு தசம் நாலு டோட்டல். இப்போ எக்ஸ் டிரெக்ஷன் முடிஞ்சு ஏன்னா அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இதை வந்து லிங்க் பண்ணணும் பீம். இப்போ நோடு கிரியேஷன் நம்ம கிரியேஷன் கம்ப்ளீட். அடுத்து மாடல் கிரியேஷனில் முக்கியமானது ஜியோமெட்ரியில் வந்து பீம் கிரியேட் பண்ணுறது. ஜியோமெட்ரியில் தான் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பீம் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த மெனுவில் பாருங்கள், இங்கே இதில் வந்து பீம் எட் பீம் இருக்குது. எட்டை கொடுத்துட்டு இதையும் இதையும் கிளிக் பண்ணுங்கள் ஃபஸ்ட். அதே மாதிரி ஒவ்வொன்றா கிளிக் பண்ணுங்கள். இது ரெண்டாவது மாடல் கிரியேஷனில் ஃபஸ்ட்டுக்கு நோட் நோடு கிரியேட் பண்ணுறது, அடுத்தது வந்து பீம் கிரியேட் பண்ணுறது, பீம் எட் பண்ணுறது. இது வந்து ஜீரோவில் தொடங்கி three point six three point six three point six three point six பதினாலு தசம் நாலு மீட்டர். அடுத்து நீங்கள் இதில் வந்து கிளியராக இருக்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரெஷர் சம்மந்தமாக பார்த்துட்டோம். இங்கே வியூவை பாருங்கள். இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வியூ இருக்குது. இந்த ஏழு வியூவில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது வந்து செட் டிரெக்ஷனில் வந்து ஃப்ரண்ட் வியூ, இது வந்து செட் டிரெக்ஷனில் வந்து பேக், இது வந்து எக்ஸ் டிரெக்ஷனில் ஃப்ரண்ட், இது வந்து எக்ஸ் டிரெக்ஷனில் பேக். ஓகே, அதே மாதிரி இது டாப் வியூ ஒய் டிரெக்ஷன், இது ஒய் டிரெக்ஷனில் வந்து டாப் இந்த பாட்டம் வியூ, இது வந்து ஐசோமெட்ரிக். இது ஒரு ஆப்ஷன். இங்கே அடுத்த ஆப்ஷனை பாருங்கள், இங்கே வந்து இருக்கும். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ டி டுவெண்ட்டி வியூ. அது வந்து இப்போ ப்ராப்பர்ட்டி அசைனிங்கில் நம்ம அதை தெளிவாக படிக்கலாம். இப்போ இந்த வியூ சம்மந்தமாக பார்த்துட்டோம். இப்போ நான் வந்து வைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டாப் வியூவில் வைக்கிறேன். இதுதான் இது. ஓகே, க்ரியேட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், இப்போ எக்ஸ் டிரெக்ஷன் தான் கம்ப்ளீட் பண்ணிக்கிருக்கோம். ஜீரோ த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இது ஜீரோ. இங்கே வந்து நீங்கள் டைமென்ஷன் செக் பண்ணலாம். இந்த இது டைமென்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இங்கே கேட்கும் டிஸ்பிளேல உள்ள எல்லாமே விசிபிள் ஆகுது. ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் three point six three point six three point six three point six. இப்போ இதை ரிமூவ் பண்ணுறது எப்படி, சம்டைம் இதை க்ளோஸ் பண்ணிப்போம், எங்கே வச்சு ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அதே இதுக்கு போயிட்டு ரிமூவ் ரிமூவ் கொடுத்தீங்கன்னா நான் ஓகே. அடுத்து நம்மளுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக இருக்கிறது வந்து எந்த டிரெக்ஷன் நீங்கள் பாருங்கள் டிஸ்பிளேல எக்ஸ். அடுத்தது இந்த செட் டிரெக்ஷன் நம்ம செய்யணும். இது ஒவ்வொன்றாக கிரியேட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் மெனுவலாக செஞ்சிருக்கோம். இப்போ அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பீம் க்ரஷரில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரான்ஸ்லேஷன் ரிப்பீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நான் டிரெக்ஷன் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருந்தேன். இது எக்ஸ், இது செட். எக்ஸ் வந்து ஹொரிசான்டல், செட் வந்து இந்த வேர்டிக்கல். இதில் நம்மளுக்கு எத்தனை ட்ரோ தேவை? பிளானை பாருங்கள். பிளானை பார்த்தீங்கன்னா அதுவும் அஞ்சு மெம்பர்ஸ் தான் தேவை. அது எப்படி தேவை? ஃபைவ் மீட்டர் ஸ்பேஸில். ஓகே, இங்கே அது என்ன இருபது மீட்டர் வரும். ஆகவே இங்கே ஸ்டார்ட் ப்ரோ போயிட்டு எந்த டிரெக்ஷன்? ஜெட். அதை முதல் கிளியராக குளோபல் டிரெக்ஷனை கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நம்பர் ஆஃப் ஸ்டெப் நம்மளுக்கு அஞ்சு தேவை. ஒவ்வொரு ஸ்பேஸுமே அஞ்சு தான், அஞ்சு மீட்டர். இது பிளானில் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் சும்மா ஒரு தரம் ஓகே கொடுத்து பாருங்கள். கட்டாயம் லிங்க் ஸ்டெப் வச்சு கொடுக்கணும். லிங்க் ஸ்டெப் வச்சு கொடுக்காம ஓகே ஆக்கி பாருங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லிங்க் ஆகாது. திருப்பி பீமெல்லாம் ஆட் பண்ண வேண்டி வரும். நான் பேக் போகிறேன். பேக் போயிட்டு திருப்பி என்ன செய்யணும்? Translation repeat, set direction, five numbers, அஞ்சு மீட்டர் தான். இப்போ லிங்க் ஸ்பேஸ் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் லிங்க் ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி இப்போ எக்ஸு ஒன்று கிரியேட் பண்ணோம். அதே மாதிரி ஒய் அந்த ட்ரான்ஸ்லேஷன் ரிப்பீட்டில் போட்டு ஆட் பண்ணோம். அதே மாதிரி ஜெட் டிரெக்ஷன் ஹைட்டையும் வந்து ட்ரான்ஸ்லேஷன் ரிப்பீட்டில் போட்டு ஹைட் பண்ணுவோம். ஃபுல்லாக செலக்ட் பண்ணுங்கள். பீம் ப்ரெஷரை வச்சு ட்ரான்ஸ்லேஷன் ரிப்பீட், ஒய் தான் வந்து நம்மளுக்கு அப் டிரெக்ஷன் ஹைட் அதை கொடுங்க. எத்தனை ஃப்ளோர்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிளானிங்கில் இதில் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஒவ்வொன்றுமே வேறு வேறு. என்னென்னு பார்த்தீங்கன்னா footing level, ground level, footing level minus one point eight, ground level zero, first floor level three point six, அடுத்தது terrace level three six point six. இது அங்கே நம்ம கொடுக்கும்போது ஃபூட்டிங் லெவல் ஜீரோன்னு கொடுக்கணும். அந்த ஆப்ஷனில் தான் இது போகணும். நம்ம பார்ப்போம். ஓகே, நம்மளுக்கு எத்தனை? ஒன்று ரெண்டு மூன்று நாலு. ஒய் லெவலில் நாலு வந்து ஹெட் பண்ணி போடணும். லெவல் ஒவ்வொன்றும் டிஃப்ரென்ஸ் ஹைட். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன, ஒய் டிரெக்ஷனில் கொடுக்க போகிறோம். எத்தனை ஸ்டெப் தேவைன்னு பார்த்துட்டோம். நாலு, சாரி நாலு கொடுத்துட்டு என்டர் பண்ணதில் லிங்க் கொடுக்கல, லிங்க் ஆகலை. அதனால் நான் கண்ட்ரோலை செட் போகிறேன். திருப்பி செலக்ட் ஆல்.
Translation repeat. இதில் வந்து கட்டாயம் எக்ஸு ஓகே, குளோபல் டிரெக்ஷன் ஜெட்டும் ஓகே. இப்போ ஒய் கொடுக்கணும். இப்போ நம்மளுக்கு நாலு ஸ்டெப் தேவை. ட்ராயிங்கில் பார்த்துருக்கோம், திருப்பி செக் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே இருக்குது ஒன்று ரெண்டு மூன்று நாலு. Footing level, ground floor level, first floor, terrace level. இது ஒவ்வொன்றும் வித்தியாசமான டிரெக்ஷன். நான் இங்கே பார்க்குறது ஃபூட்டிங் லெவலை ஜீரோன்னு செட் பண்ணணும், ஸ்பேசிங் ஜீரோ. அடுத்தது வந்து ஒன் பாயிண்ட் எயிட், இது வந்து கோஆர்டினேஷன் இல்லை, த்ரீ பாயிண்ட் த்ரீ அடுத்தது ஸ்பேஸ், அடுத்தது வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ. இந்த எக்ஸையும் செட்டையும் நீங்கள் இது பண்ணும்போது கோஆர்டினேஷன் பாயிண்டில் கொடுக்கணும். இது கோஆர்டினேஷன் தேவையில்லை. இப்போ லிங்க் கொடுத்துட்டு தான் ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஓகே. இதை ஃப்ரண்ட் எலிவேஷனை செக் பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு இந்த நோடு வந்து கீழே உள்ள பீம் வந்து கிரவுண்ட் லெவலில் தேவையில்லை, அதை அப்படியே வச்சுக்கொண்டு நீங்கள் டிலீட் பண்ணிடலாம். டிலீட் பண்ணீங்கன்னா ஓகே, டிலீட் ஆகிடும். இப்போ என்ன செய்யுங்க தெரியுமா, ஃப்ரண்ட் எலிவேஷனில் பாருங்கள். சம் ஓகே, இது எல்லாமே இப்போ இதுதான் வந்து இப்போ இந்த நம்மளை டைமென்ஷனை செக் பண்ணி பாருங்க. டைமென்ஷன் போயிட்டு இந்த இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே கொடுத்துட்டு டிஸ்பிளே விசிபிள் ஆகுங்க. இங்கே பாருங்க, இப்போ one point eight footing level, இது வந்து பிளிந்த் லெவல், பிளிந்திலிருந்து கிரவுண்ட் இந்த first floor level, ground floor area three point three, இதுவும் த்ரீ பாயிண்ட் த்ரீ. இந்த டிரெக்ஷனும் okay, three point six three point six three point six three point six. அதே மாதிரி அடுத்த டிரெக்ஷனை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுவும் ஓகே, அஞ்சு மீட்டர் அஞ்சு மீட்டர் அஞ்சு மீட்டர் அஞ்சு மீட்டர், இது எல்லாமே கிளியர். ஓரளவு தான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடல் கிரியேஷன், மாடலை கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ சம்டைம் இந்த இந்த இதில் டிஸ்பிளேயில் வழங்குற டைமென்ஷனை உங்களுக்கு எப்படி டிலீட் பண்ணுறது இல்லாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிள் அதே கேட்டகரி போங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு ரிமூவ் ஆப்ஷன் கொடுத்து ரிமூவ் கொடுத்தீங்கன்னா ஓகே. மாடல் கிரியேஷன் இதில் எவ்வளோ தான். சம்டைம் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ட்ரோலை செட் போகிறேன் மீண்டும் வந்து இது இன்னொரு தரம் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பார்க்கும்போது ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிடணுமா, எல்லாத்தையும் செலக்ட் செலக்ட் பண்ணிட்டு தான் ட்ரான்ஸ்லேஷன் ரிப்பீட் போகணும். ட்ரான்ஸ்லேஷன் ட்ரான்ஸ்லேஷன் ரிப்பீட் போனீங்கன்னு சொன்னால் எக்ஸ் டிரெக்ஷனும் ஓகே, செட் டிரெக்ஷனும் ஓகே. இது ஹைட் வந்து ஒய், இதை கொடுத்துட்டு நம்பர் ஆஃப் ஸ்டெப் நம்மளுக்கு தெரியும், இங்கே செக் பண்ணி பாருங்கள். நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. Footing level, ground floor level, first floor level, terrace level. இங்கே வச்சு நாலு கொடுங்க. ஒவ்வொன்றும் வித்தியாசம். இது கோஆர்டினேஷன் இல்லை, பூஜ்ஜியம். அடுத்தது பூஜ்ஜியத்திலிருந்து plinth level one point eight, ஆறு அடி கிட்டத்தட்ட.
பிளிந்த் லெவல்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் லெவல் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் லெவல் பதினோரு அடி, த்ரீ பாயிண்ட் த்ரீ மீட்டர். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ரூஃப் லெவலும் த்ரீ பாயிண்ட் த்ரீ மீட்டர். இப்போ அதுக்கப்புறம் லிங்க் ஸ்டெப் கொடுத்துட்டு ஓகே விடுங்க. இப்போ ஓகே. சம்டைம் நீங்கள் இதை மவுஸ் எங்கே சரி கிளிக் பண்ணி போயிட்டு இப்போ ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். எப்போவுமே இந்த ஃபூட்டிங் லெவலில் வந்து பீம் லிங்க் ஆகாது. அது ஸ்ட்ரக்சரல் பண்ணினதுக்கு அப்புறம் தான் விளங்கும். அது சாயில் கண்டிஷனை பொறுத்து ராஃப்ட் ஃபவுண்டேஷன் வந்தால் மட்டும்தான் எட் ஆகும். அது நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் எப்படி டிலீட் பண்ணுற, ஒன் பை ஒன்னை டிலீட் பண்ணுறதா என்னென்னு பார்க்குறேன்னு பார்த்தா ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி கொண்டிருக்க தேவையில்லை. இங்கே வந்து ஐசோமெட்ரிக் விழுவீங்க, இப்படி ஒவ்வொன்றா கிளிக் பண்ண தேவையில்லை. அது என்ன செய்கிற, இங்கே ஃப்ரண்ட் வியூவில் வச்சுட்டு இங்கேருந்து ஆல் செலக்ட் செலக்ட் பண்ணு. செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஐசோமெட்ரிக் வியூ பார்த்தீங்கன்னா எல்லாம் செலக்ட் ஆகிருக்கும். அது கூட கீபோர்டில் டிலீட் கொடுங்க. இப்போ இதை வந்து ரிப்பீட் பண்ணுறதுக்கு வேண்டிய தான் சொன்னேன். இப்போ மாடல் கிரியேஷன் ஓகே, எல்லாம் வந்து எல்லாமே கிளியராக விளங்குறீங்கன்னு நினைக்கிறேன். சம்டைம் இங்கே இருக்கிற பாரெல்லாம் எல்லாத்தையும் போயிடுச்சு, என்னமே எடுப்பீங்க, ஈஸி ஆட்டோமேட்டிக்காக வரும். கிளிக் பண்ணிவிட்டு அந்த அந்த இதில் எல்லாமே வரும். அதுதான் மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கு ஸ்டாட் ப்ரோ. இந்த வீடியோவில் நம்ம மாடல் கிரியேஷன் பார்த்துருக்கோம். தெளிவாக இருந்துக்கொள்ளணும். எக்ஸ் அச்சு ஒய் அச்சு செட். எக்ஸ் வந்து ஹொரிசான்டலும் ஒய் வந்து வேர்டிக்கலும், Y sorry X X horizontal, Y வந்து டாப் ஹைட், செட் வந்து வேர்டிக்கல். ஓகே, இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க பார்த்தீங்கன்னா ரெண்டரிங். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது இந்த அடுத்த நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து ப்ராப்பர்ட்டி அசைன்மெண்ட் செய்யும்போது இதனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிரெக்ஷன் போட்டு இருக்கு பாருங்கள். இது எக்ஸ் ஜெட், இது வந்து ஒய் ஹைட். இதுதான் டிரெக்ஷன் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். எக்ஸ் இசட் ஒய் அப்படின்னு மாறும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து மாடல் கிரியேஷன், நாளைய வீடியோவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் ப்ராப்பர்ட்டி அசைன்மெண்ட் சம்மந்தமாக பார்ப்போம். கிளியர் இல்லாட்டி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.